Tiruvallur மாவட்டத்தில் மீஞ்சூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் இதுக்கு ஒரு டெண்டர் நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டெண்டருடைய மொத்த வேல்யூ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 6.5 கோடி ரூபா. சாலைகள், அப்புறம் வந்து சிமெண்ட் சாலை, பேவர் பிளாக் சாலை, கட்டிடம் அப்படின்ற மாதிரி. இந்த 6.5 கோடி ரூபாவும் ஒரே வார்டுக்குள்ள எடுத்துன்னு போயிட்டு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்போ மீஞ்சூர் பேரூராட்சியில் 18 வார்டு இருக்குது. 18 வார்டுலையும் மக்கள் இருக்கிறாங்க. 18 வார்டு மக்கள்லையும் நிறைய அடிப்படை தேவைகள் இருக்குது. சாலை வசதிகள் தேவைப்படுது. இன்னும் சொல்ல பார்த்தா கடந்த 2 வருடங்களா பருவமழைக்கு பிறகு பெரிய எந்த சாலை வசதிகளும் இல்லை. இப்போ இது ஒரு 6.5 கோடி ரூபா ஒரே வார்டில் கொடுத்தாங்கன்னு சொன்னா, நான் மீஞ்சூர் பேரூராட்சியோட 2வது வார்டு கவுன்சிலர். என் வார்டில் நிறைய தேவைகள் இருக்குது, வழிகள் இருக்குது, வேலைகள் இருக்குது. ஆனால் இதை போய் கேட்டோம்னு சொன்னா இது ஏஎஸ் ஆயிடுச்சு, டிஎஸ் ஆயிடுச்சு, இனிமேல் இதை கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இந்த 6.5 கோடி ரூபாவை பிரிச்சு தேவையுடைய வார்டுகள் நிறைய வார்டுகள் இருக்குது, நிறைய தேவையுடைய வார்டுகள் இருக்குது, இந்த வார்டுகளுக்கு பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்கனவே இந்த டெண்டர் நோட்டீஸ் வேலைக்கிழமை கடந்த வேலைக்கிழமை வந்துச்சு. உடனே மறுநாளே போய் நம்முடைய மீஞ்சூர் டவுன் பஞ்சாயத்து டைரக்டர் அவர் பார்த்து நேரில் மனு கொடுத்தோம். நேற்று கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் மனு கொடுத்தோம். அதுக்கு முந்தின சனிக்கிழமை மீஞ்சூர் இஓ செயல் அதிகாரிகிட்டையும் மனு கொடுத்தோம். ஆனா இந்த மனுக்கள் எதுவுமே பரிசீலனை செய்யாம இன்னைக்கு டெண்டர் விடணும் அப்படின்றதுல குறியா இருக்கிறாங்க. கேட்டா இது வந்து மேலேருந்து வரக்கூடிய டெண்டர் அப்படின்ற விஷயத்தை சொல்றாங்க. என்னுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த மொத்த பணத்தையும் பிரிச்சு தேவையுடைய வார்டுகளுக்கு பிரிச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னா எல்லா வார்டுகளும் பயனடையும். இதுல பெரும்பாலும் நான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய கூட்டணி வேட்பாளர் தான், உதயசூரியன் சின்னத்தில் நின்றவன் தான். ஆனா என் வார்டு புறக்கணிக்கப்படுற மாதிரி இருக்குது. மாண்புமிகு தமிழக முதல்வர், நகராட்சித்துறை அமைச்சர், டைரக்டர், பஞ்சாயத்து டைரக்டர் இவங்க எல்லாம் உடனடியாக தலையிட்டு, மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு இந்த ஒப்பந்தத்தை இன்னைக்கு ரத்து செஞ்சுட்டு தள்ளி வச்சுட்டு அடுத்த எல்லா வார்டுகளுக்கும் பிரிச்சு நிதியை ஒதுக்கி கொடுத்தாங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.